பேரு 145, 146. எத்தனை பேர் இருக்கீங்க? அப்படியா? மோகன், நீங்க மோகனா? சரி. 150 எஸ் தீவான் இல்லையா? இல்லைங்களா? 150. வணக்கம். இப்போ தொடர்ந்து தலைமை கழகம் பல பணிகளை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. தேர்தல் பணி தொடங்கிருச்சுன்னு தலைவர் பொதுக்குழுவுடைய அறிவிச்சார். இப்போ தேர்தல் வரைக்கும் அடுத்தடுத்த பணிகள் BLA 2 BLC நீங்க நடைமுறைப்படுத்துவதற்கான பணிகளாக தான் அதிகமாக இருக்கு. இப்போ அடுத்து ஓரணியில் தமிழ்நாடுன்னு உறுப்பினர் சேர்க்கைக்கு தலைவர் சொல்லியிருக்காங்க. இப்போ உறுப்பினர் சேர்க்கை பண்ணும் பொழுது ஒவ்வொரு பூத்தில் இருக்கக்கூடிய BLA 2, உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய பிஎல்சி, அந்த கிளை செயலாளர், கவுன்சிலர் இருந்தாங்கன்னா கவுன்சிலர், அவங்களை இணைச்சிட்டு தான் நீங்கள் செயல்படணும். இப்போ ஒவ்வொரு BLA 2வும் உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய 10 பேர், இந்த 10 பேர் இவ்வளோ நாளாக பெரும்பாலும் கூப்பிட்டு பேசல, அவங்க ஆக்டிவாக இருக்காங்களா அப்படிங்கிறது தெரியல. நீங்கள் செய்ய வேண்டிய முதல் பணி, நீங்கள் ஒன்றிய செயலாளர்கிட்ட தகவல் சொல்லிட்டு உங்கள் வீட்டிலேயே கூட உட்கார வச்சு 10 பேரை வர சொல்லி அடுத்தடுத்த பணிகள், உறுப்பினர் சேர்க்கை இருக்குது, அடுத்து சாதனைகளை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பணிகள் இருக்குது. தேர்தல் வரைக்கும் வேலை தொடர்ந்து இருந்துட்டு தான் இருக்கும் BLA 2க்கும் பிஎல்சிக்கும். அப்போ எல்லாருமே அவங்கள ஆக்டிவேட் பண்ணி அவங்களையும் வேலை வாங்கக்கூடிய பொறுப்பு யாருக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் BLA 2க்கு தான் இருக்குது. இப்போ BLA 2க்கள் நீங்கள் அவங்கள அழைச்சி பேசுங்க. சரியாக செயல்படாதவங்க, ஒரு நேரம் ரெண்டு நேரம் வரலன்னா பரவாயில்ல, எப்பொழுதுமே வரல, அவங்களால செயல்பட முடியல அப்படின்னு சொன்னால் நீங்கள் மாவட்ட நிர்வாகத்தில் சொல்லும் பொழுது அவங்கள மாற்றி அமைச்சிடுவோம். இப்போ அந்த 10 பேர் மிக சரியான முறையில் அவர்களை ஆக்டிவேட் பண்ணி வேலை வாங்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு BLA 2க்கு இருக்குது. முதல் கட்டமாக நீங்கள் செய்ய வேண்டிய பணி அந்த பணி. அதே போல் தேர்தல் வரைக்கும் ஒரு ஃப்ரீக்வெண்ட் கேப்பில் BLA 2க்களினுடைய மீட்டிங் தொடர்ந்து நடைபெறும். அப்படி சொல்லும் பொழுது BLA 2க்கள் 100% அட்டண்டன்ஸ் இருக்கணும், கண்டிப்பாக வரணும். 2ஆம் தேதி துணை பொதுச் செயலாளர் ஆர். ஆசனன் வரும் பொழுது ரேண்டமாக உங்களை கொஷின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் பூத்து தொடர்பான அனைத்து தகவல்களும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் கேட்குறது. மொத்த வாக்காளர்கள் எவ்வளோ, ஆண் பெண் எவ்வளோ இருக்காங்க, இறந்தவங்க லிஸ்ட் என்ன, ஷிஃப்ட் ஆனது யார், புதிய வாக்காளர்கள் யார், அதில் திமுக ஓட்டர்ஸ் சாலிடாக எவ்வளோ இருக்குது, லாஸ்ட் டைம் எலெக்ஷன்ஸில் எவ்வளோ லீடிங்கு, எவ்வளோ மைனஸ், இந்த தகவல்கள் முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய பூத்து தொடர்பான அத்தனை தகவல்களும் நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு கூட்டங்களுக்கு வரணும். உங்களுடைய பிஎல்சி கீழே இருக்காங்க பாருங்க 10 பேர், அந்த 10 பேருக்கு அந்த தகவல்களை நீங்கள் அவங்களுக்கு சொல்லுங்கள், தெரியாதவங்களுக்கு தகவல்களை சொல்லுங்கள். ஒன்றிய செயலாளருக்கு இருக்கக்கூடிய அதே பவர் ஒவ்வொரு பூத்துக்குள்ளாரையும் BLA 2க்கு இருக்குது. நல்லா BLA 2க்களினுடைய முக்கியத்துவம், தலைவர் கொடுக்கக்கூடிய அத்தனை பணிகளும் டிசைன் பண்ணுற எல்லா ஒர்க்குமே BLA 2 BLC வச்சு தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் ஆக்டிவாக இருக்கணும். என்ன மாவட்ட நிர்வாகம் என்னென்ன அறிவிப்புகள் விடுது, கூட்டங்கள் எப்போ கூப்பிடுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். தயார் நிலையிலே எப்பொழுதுமே இருக்கணும் அப்படிங்கிறத தெரியப்படுத்துறதுக்கு தான் இந்த கூட்டம். அடுத்தடுத்த கூட்டங்கள் தொடர்ந்து நடைபெறும். அந்த கூட்டங்களில் இன்னும் விரிவாக பேசலாம். நன்றி.
உயர்கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் கோவி செழியன் வராங்க. நீங்கள் அனைவரும் கலந்துக்கணும். புரியுது? ரைட். நன்றி, நன்றி.
கூட்டத்துக்கு வருகை தந்திருக்கும் மாவட்ட பொறுப்பாளர் அவர்களுக்கும், தொகுதி பொறுப்பாளர் அமுதரசன் அவர்களுக்கும் மற்றும் BLA 2 அவர்களுக்கும், BLA 2 மற்றும் ஒன்றிய கழக செயலாளர்கள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும்.
அப்படியே பிடிங்களா? அப்படியே பிடிங்களா? அண்ணா, இங்க பாருண்ணா. அண்ணா, இங்க பாருண்ணா. அண்ணா, இந்த பக்கம் போகாதண்ணா. அண்ணா, இந்த பக்கம் போகாதண்ணா.